நல்ல ஒரு வாழ்க்கையை வச்சிருப்பார். அல்லேலூயா. நல்ல ஒரு எதிர்காலத்தை, நல்ல ஒரு மாப்பிள்ளைய, பெஸ்டான ஒரு மாப்பிள்ளையை ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பாரு. ஆனால் அதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுட்டு இழந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்கிற வாலிப பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் ஒரு டேஸ்டே இல்லை. குடிகாரன், கெஞ்சா அடிக்கிறவன், போதையில் இருக்கிறவன், அராஜகம் பண்ணுறவன், என்ன டேஸ்ட்டுனே தெரியல. அல்லேலூயா. எப்படி வாழ்க்கை நல்லா இருக்கும் சொல்லுங்க? அப்போல்லாம் எனக்கு நல்லவன் கிடைச்சா போதும், காசு இருக்குதோ பணம் இருக்குதோ, நல்ல ஒரு மனுஷ மாப்பிள்ளையா கிடைச்சா போதும். இப்போல்லாம் எது தெரியுமா ஸ்டைலு சொல்லுங்க? கெஞ்சா அடிக்கிறவன் தான் ஸ்டைல் ஆகுது. அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன டேஸ்ட்டுனே தெரியல. அவனுடைய காரியம் A to Z இந்த லவ் பண்ணுற பொண்ணுக்கு தெரியும். எனக்கு தெரியுமே, அவர் குடிப்பாருன்னு எனக்கு தெரியும், அவர் சிகரெட் பிடிப்பாருன்னு எனக்கு தெரியும், அவர் கெஞ்சா அடிப்பாருன்னு தெரியும், அவர் ரவுடின்னு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சு தான் நான் லவ் பண்ணேன். அசிங்கமாக இருக்குது, கேவலமாக இருக்கும். உன் வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்? ஒரு கெஞ்சா அடிக்கிறவன், குடிக்கிறவன் எப்படி உன்னை நல்லா வச்சிருப்பான்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நல்லா வச்சு குடிக்கிறதெல்லாம் எங்கே போகும்? எங்கே சம்பாரிச்சிட்டு வந்த உடனே நீ நினைக்கிற, சில பேர்லாம் நான் போய் அவரை மாற்றிடுவேன். இந்த அம்மா போய் நீயே மாறல, நீயே போய் குட்டையில் விடுற, நீ எங்கே குட்டையை மாற்ற முடியும்? நான் போய் மாற்றிடுவேன். டைலாக் வேற, சான்ஸே கிடையாது, மாற்ற முடியாது. அப்புறம் வந்து சொல்கிறது, அவர் சம்பாரிச்சிட்டு வந்து என்கிட்ட கொடுக்கவே மாட்டுறாரு. எங்கே கொடுப்பாரு? குடிப்பாருன்னு தெரிஞ்சுதானே நீ கல்யாணம் பண்ணின. குடி சம்பாத்தியெல்லாம் எங்கே போகும்? யார்கிட்ட போகும்? டாஸ்மார்க் கடைக்கு தான் போகும். எப்போ பார் அடுத்து எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்து நைட்டு. இப்போல்லாம் லவ் பண்ணும்போது குடிக்கிறது தெரியாது, கல்யாணம் ஆன பிற்பாடு தான் அவர் குடிக்கிறதே தெரியும். அப்போ தான் கண்கள், ஆவிக்குண்டான கண்கள் அப்போ தான் திறக்கப்படும். லவ் பண்ணும்போது குடிச்சிருப்பார், அப்போ தெரியாது. ஆனால் கல்யாணம் ஆயிட்ட பிற்பாடு வந்து நைட்டில் குடிச்சிட்டு ஆடிட்டே வராரு பாரு, அப்போ தான் இவங்களுக்கு தெரியும் அவர் முழு குடிகாரன். அல்லேலூயா. அதுக்கு முன்னாடிலாம் அவர் குடிச்சிட்டு வரும்போது ஸ்டைலாக, அவர் ஆடிட்டு வர்றதே ஸ்டைலாக இருக்கும். அல்லேலூயா. அப்படியே ரசிச்சுட்டு இருப்போம். ஏன்னா வயசு அது மாதிரி. அல்லேலூயா. நம்ம வயதில் என்ன முடிவெடுக்கிறோம் தெரியல. ஒரு குடிக்கிறவன், கஞ்சா அடிக்கிறவன், சிகரெட்டு பிடிக்கிறவன், தவறான பழக்கத்தில் இருக்கிறவன் ஒரு நாளும் உங்களை எப்படி வச்சிருக்க முடியாது. அவனுக்கு எப்போ பழுது குடிக்கணும் குடிக்கணும் குடிக்கணும். எப்போ கடை திறப்பாங்க, காலையில் எப்போ கடை திறக்கும், சாயந்தரம் எப்போ கடை மூடுவாங்க, இந்த ஞாபகம் தான் இருக்கும். வீட்டில் மனைவி, பிள்ளைகள், குழந்தை, குடும்பம் என்ற நினைவு ஒரு நாளும் இருக்காது. அந்த வாழ்க்கையை தேடி நீ போய் நீ உன் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளுகிறதை விட அழ.